வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். ஓடைப்பட்டி அருகே வெள்ளையம்மாள்புரத்தில் ஊரணி குளம் பகுதியை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் ஆக்கிரமிப்பை அகற்ற ஒரு வார கால அவகாசம் கேட்டதால் அதிகாரிகள் விட்டுச் சென்றனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே குளத்தின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள வெள்ளையம்மாள்புரம் கிராமத்தில் ஊரணி குளம் அமைந்துள்ளது. இந்த ஊரணி குளத்தில் தேங்கும் நீரினை பயன்படுத்தி சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் நிலத்தடி நீரின் மூலம் வாழை, தென்னை, முருங்கை உள்ளிட்ட பல்வேறு காய்கறி பொருட்களை விவசாயிகள் விளைவித்து வருகின்றனர். பல வருடங்களாக பராமரிப்பின்றி கிடந்த இந்த குளத்தினை சீரமைக்க விவசாயிகள் வலியுறுத்தி கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து தற்போது குளத்தினை தூர்வாரி சீரமைக்கும் பணியை மத்திய அரசின் திட்டம் டூ பாயிண்ட் ஓ மூலம் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பு அளவுள்ள குளத்தில் அரை ஹெக்டேருக்கு மேல் ஆக்கிரமிப்பில் உள்ளது. அதனை அகற்ற தேனி மாவட்ட ஆட்சியர் மற்றும் நீதிமன்றம் உத்தரவு பணிகளை மேற்கொள்ள இன்று வெள்ளையம்மாள்புரம் ஊரணி ஆக்கிரமிப்பை அகற்ற ஓடைப்பட்டி பேரூராட்சி நிர்வாகத்தினர், செயல் அலுவலர் மற்றும் வருவாய்த்துறையினர், ஓடைப்பட்டி காவல்துறையினர் என அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்ற வந்தபோது ஆக்கிரமிப்பாளர்கள் ஒரு வாரம் கால அவகாசம் கேட்டனர். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் நீங்களே ஒரு வார காலத்திற்குள் ஆக்கிரமிப்பு செய்த இடத்தினை ஒப்படைக்க வேண்டும், இல்லையென்றால் ஜேசிபி எந்திரம் மூலம் இடித்து அகற்றம் செய்யப்படும் என கூறிச் சென்றனர்.